அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது கேடயம் உறவுகளே. இதுவரை நாம் தமிழர் கட்சி பற்றி தொடர்ச்சியாக அவதூறு செய்திகளை பரப்பி வந்த யூடியூப் புரோட்டாஸ் சேனல் முடக்கப்பட்டது. இதுபோன்று நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக வேண்டுமென்று அவதூறு செய்திகளை பரப்பும் ஒவ்வொரு வலைத்தள பக்கத்தையும் முடக்குவதே இந்த கேடயம் குழுவின் நோக்கமாகும். உறவுகளே, இது ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே முடியும். இது நம் பொழுதுபோக்குக்காக செய்யவில்லை. யாரும் வேலை வெட்டி இல்லாமல் இதை செய்ய வேண்டிய நோக்கமும் இல்லை. உறவுகளை புரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள், இன்றைய பதிவிற்கு செல்லலாம். பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் வந்து அவ்வளோ கேவலமாக வந்து பேசுகிறாங்க இந்த செம்புலம் இந்த சேனல், சரிங்களா? இதுக்கு காரணம் வந்து நாம் தமிழர் தம்பி உறவுகளும் ஒரு காரணம். என்னென்னா, பொது வலைத்தளங்களில் அவதூறு செய்திகளை வந்து பார்க்கும்போது பொங்கி நம்ம தப்பான பேசுகிற பேச்சுகள் வந்து இது வந்து கட்சியையே பாதிக்குது. இதை வந்து தயவு செஞ்சு உணர்ந்து பொது வலைத்தளங்களில் அவதூறு செய்திகளை பேசாமல் தவிர்க்கிறது பெஸ்ட்டு, சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை வந்து தார்மீக முறையில் போட்டால் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு அசிங்க அசிங்கமாக பேசும்போது அது தவறான ஒரு பின்விளைவு உண்டாக்குது, சரிங்களா? இந்த காணொலி பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்கன்றது தெரியும். இது வந்து நாம் செய்யும் தவறு தான், சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு இந்த காணொலியை புகார் பண்ணுங்கள். பாருங்கள், dislike வந்து நானூற்றி அறுபத்தி ஆறு இருக்குது. dislike வந்து முதல்ல dislike பண்ணுங்கள். dislike பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து மூணு புள்ளி தொட்டு இந்த ரிப்போர்ட் ரிப்போர்ட்டில் போயிட்டு மூணு ஹெட்ஃபுல் அண்ட் அபியூஸ் கண்டென்ட் அப்படின்ற மாதிரி புகார் பண்ணுங்கள், ரிப்போர்ட் பண்ணுங்கள். இந்த காணொலி எல்லாருமே புகார் பண்ணுங்கள். என்னென்னா, இவங்களோட செம்புலம் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த செம்புலம் சேனலுக்கு வந்து நூற்றி பத்தொம்போது கே சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அப்போது நம்ம எந்த அளவுக்கு புகார் செஞ்சோம்னா அந்த பக்கம் முடக்கப்படும் அப்படின்றத நீங்கள் யோசித்து செயல்படணும். உங்கள் நண்பர்களுக்கு தெரிய வைங்க. நம்ம கேடயம் சப் குழுவை வந்து வலைதள பக்கத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுக்கு திருப்தின்னு சொல்கிறோம்னா, இது மூலியமாக நான் வருமானம் சம்பாதிக்கின்ற ஒரு ஆசை கிடையாது, சரிங்களா? இது போன்ற வலைத்தளங்கள் இருக்கும் அனைத்து பதிவுகளும் நீக்க வேண்டும் என்பதே நோக்கம். இந்த செய்திகளை பரப்ப வேண்டியதும் அல்ல, உங்களுக்கு தெரிஞ்சு இது வந்து செய்தியை பரப்புன்றது நோக்கம் கிடையாது, சரிங்களா? இதை ரிப்போர்ட் பண்ணி அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான். தயவு செஞ்சு உறவுகள் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கேடயம் வலைதள பக்கத்தில் போடுற எந்த பதிவையும் போய் பார்க்காதீங்க, ரிப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு பதிவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுக்கு பின்னாடி முன்னாடி நிறைய பதிவுகள் இருக்கும். அதுவும் உங்கள் நேரம் ஒதுக்கி ரிப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தலை சிறந்த ஒரு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம் கேடயம் வலைத்தள பக்கம் சார்பாக. நன்றி, வணக்கம்.